உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் rj Sha, Sha செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாகிஸ்தானினுடைய இராணுவ தளபதியை செருப்பால் அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காலால் மிதிக்கிறாங்க பாகிஸ்தானினுடைய மக்கள். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாகிஸ்தானினுடைய பிரதமர் பதுங்கு குழியில் போய் மறைஞ்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் யூட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரை CNN channel வந்து கிழிச்சு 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 தொங்க விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் IPL மேட்சை சேப்பாக்கத்தில் நடத்துனீங்கன்னா சென்னை ஆடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டலும் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் தான் அனலைஸ் பண்ணி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? பாகிஸ்தானினுடைய இராணுவ தளபதி தான் இன்னைக்கு மிகப்பெரிய இந்த போர் பதற்றத்துக்கே காரணம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. புல்வாமா தாக்குதல் அன்னைக்கு நடந்தது பார்த்தீங்களா? அன்னைக்கு ஸ்கெட்ச் போட்டதுலேருந்து ஆரம்பிச்சு இந்த பெகல்காம் தாக்குதல் நடந்தது. இது எல்லாமே இந்தியாவை வந்து பதட்ட சூழ்நிலையில் வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய ஒற்றுமையை குலைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவன் ஸ்கெட்ச் போட்டு பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி ஆசிப் முனீர் தான் எல்லா வேலையும் வந்து பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய முக்கியமான 15 சிட்டிஸை ட்ரோனை வச்சு தாக்குறது, ஏவுகணையை வச்சு தாக்குறது, இந்த ஸ்கெட்சு பிளான் போட்டது எல்லாமே இந்த பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி ஆசிப் முனீர் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானினுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அவர் வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கும் இவன் தான் காரணமாக இருந்தான். ஸோ எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருந்துட்டு மக்களை வந்து வருத்தத்தில் ஆழ்த்திட்டு எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும்னு தெரில, அடுத்த வேளை சாப்பாடுக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு தெரில, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எல்லா வேலையும் பண்ணிட்டு அவன் எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்கிட்டான். எங்களுக்கு தெரிஞ்சு அவன் அவனுடைய காதல் வீட்டில் தான் போய் ஒளிஞ்சிருப்பான், அவனை பிடிச்சி தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மக்கள் சொல்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவனுடைய ஃபோட்டோவை எடுத்து செருப்பால் அடித்து காலால் மிதித்து குத்தா குத்தா அப்படின்ற வார்த்தைகளை சொல்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் இப்படி இருக்குது, இந்தியாவினுடைய ஒற்றுமையை குலைக்கணும் அப்படின்றதுக்காக இந்தியாவுக்குள்ள ஒரு வேறுபாடை கிரியேட் பண்ணி ஒற்றுமையை கலைக்கணும் அப்படின்றதுக்காக பாகிஸ்தான்லேருந்து ஒரு கிருமி வந்து பண்ணுறான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் பாகிஸ்தானுடைய பிரதமர் என்ன பண்ணணும், மக்கள் பக்கத்தில் நான் இருக்கேன், உங்களுக்கு எல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய பாகிஸ்தானுடைய பிரதமர் இந்திய தாக்குதல் நடக்கும்போது குடும்பத்தோட பதுங்கு குழியில் ஒளிஞ்சுக்கிட்டாரு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து வெளியே வந்திருக்கு. இந்த ரெண்டு பேரும், ஒருத்தவர் காதலி வீட்டில் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு, இன்னொருத்தவர் வந்து பதுங்கு குழியில் வந்து ஒளிஞ்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் எப்போ வெளியே வந்து எப்பா நாங்கள் இங்கே தான்ப்பா இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்கன்றது தெரில. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி ஆசிப் முனீர் அவன் வந்து கைது செய்யப்படுவான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நிறைய இராணுவ அதிகாரிகள் பாகிஸ்தானில் வந்து பேக் டு பேக் வந்து ரிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானினுடைய பொலிட்டீஷியன்லாம் வந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இந்த வேலையே வேணாம்ப்பா, அம்போன்னு விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவுக்குள்ள ஒரு வேறுபாடை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச பாகிஸ்தான் இன்னைக்கு அவங்க நாட்டுக்குள்ள வேறுபாடு கிரியேட் ஆகுது. வெரி சூன் ஃபியூச்சரில் பாகிஸ்தான் இரண்டாக உடைவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்மளால் வந்து பார்க்க முடியுது, சரிங்களா? நம்ம ஒற்றுமையில கள்ள தூக்கி போடணும்னு நினைச்ச பாகிஸ்தானுடைய ஒற்றுமையே வந்து உடைக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் துண்டை காணோம் துணியை காணோம்னு சொல்லிட்டு பெரிய மனுஷன்லேருந்து சின்ன மனுஷன் வரைக்கும் ஓடிட்டு இருக்கிற ஒரு நிகழ்வை வந்து பார்க்க முடியுது. இதனால பாதிக்கப்படுறது அப்பாவி மக்களும் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளியாக இருந்தது வந்து இந்த பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இராணுவ தளபதி தான் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பூஞ்சில் எப்படி வந்து பெகல்காமில் அப்பாவி மக்கள் 26 பேரை வந்து சுட்டு கொன்னாங்களோ அதே மாதிரி காஷ்மீருடைய பூஞ்சில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா 15 பேரை வந்து கொன்று குவிச்சாங்க. அதில் பெண்கள் இருந்தாங்க, குழந்தைகள் இருந்தாங்க, சீக்கியர்கள் இருந்தாங்க, இஸ்லாமியர்கள் இருந்தாங்க. அதில் முகமது இக்பால் அப்படின்ற ஒரு நபர் வந்து அவர் கொல்லப்பட்டார். அவரை பற்றி சொல்லும் போது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில நியூஸ் மீடியா எப்படி வந்து அதை திரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த முகமது இக்பால் அப்படின்றவர் பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் கிட்டக்க ட்ரைனிங் எடுத்தவர், அதனால தான் அவரை வந்து காலி பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வரும்போது இந்திய இராணுவம், இந்திய காவல்துறை வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த நபர் அந்த ஏரியாவில் பல ஆண்டுகளாக இருந்த ஒரு டீச்சர், அவர் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவரை பற்றி இப்படி ஒரு தவறான கருத்தை நீங்கள் பரப்புனீங்கன்னா, இந்திய மக்களிடையே ஒற்றுமையை வந்து உடைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு விஷயத்தை நீங்கள் பரப்புனீங்க அப்படின்னா உங்களை தூக்கி ஜெயிலில் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமும் வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு 9 பயங்கரவாத அமைப்புகளை வந்து காலி பண்ணோம். காலி பண்ணதுக்கு அப்புறமா பாகிஸ்தான் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணும்போது, ஏவுகணைகளை விடும்போது, ட்ரோனை விடும்போது நம்ம என்ன பண்ணோம்னா பாகிஸ்தானில் இருந்த முக்கியமான 12 சிட்டியை வந்து காயின் பண்ணோம். அந்த 12 சிட்டியை காயின் பண்ணதில் ஒரு சில விஷயங்கள் அனலைஸ் பண்ணும்போது வேற லெவலில் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமாபாத்தில் பார்லிமெண்ட் இருக்குது. பாகிஸ்தானுடைய தலைநகர் இஸ்லாமாபாத்தில் பார்லிமெண்ட் இருக்குது. பார்லிமெண்ட் பக்கத்தில் ஒரு கட்டடத்தை டார்கெட் பண்ணி தாக்குதல் வந்து பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 24 வருடத்துக்கு முன்னாடி 2001 டெல்லி நாடாளுமன்றத்தில் தாக்குதல் வந்து பாகிஸ்தான் வந்து பண்ணாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பார்லிமெண்ட் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கை காலி பண்ணுறோம், நீங்கள் 24 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, எங்களுடைய நாடாளுமன்றத்தில் தாக்குதல் பண்ணீங்க, நாங்கள் நினச்சா என்ன வேணால் பண்ண முடியும், ஆனாலும் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறோம், பார்லிமெண்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கை காலி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எடுத்திருக்கு. இது வந்து ஒரு எத்திக்கல் ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு எத்திக்கல் ஸ்டேட்மெண்ட்டை மைனூட்டாக குறி வச்சு இந்தியா வந்து தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா ராவல்பிண்டி, நம்ம ஷோயிப் அக்தர்லாம் வந்து அங்கேருந்தான் வந்து பவுலிங்லாம் போட்டார் சரிங்களா. அவருடைய கிரவுண்டு அந்த ராவல்பிண்டி கிரவுண்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஐபிஎல் நடக்கிற மாதிரி அங்கேயும் வந்து லீக் மேட்சஸ்லாம் வந்து நடக்குது. அந்த பர்டிகுலரான கிரவுண்டில் பர்டிகுலரான விஐபி கேலரியை பிளான் பண்ணி குறி வச்சு இந்தியா வந்து தாக்கியிருக்காங்க. எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ராவல்பிண்டி அப்படின்ற இந்த பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி அந்த ஆசிப் முனீர் அவனுடைய இராணுவ தோட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. இராணுவத்தினுடைய ஒரு சில முகாம்கள்லாம் வந்து அங்கே இருக்குது. அப்போ நாங்கள் ராவல்பிண்டியில் பர்டிகுலராக விஐபி கேலரியை குறிவைத்து எங்களால் தாக்க முடியுது அப்படின்னா உங்களுடைய இராணுவ தளங்களெல்லாம் எங்களால் வந்து ஈஸியாக ஜஸ்ட் லைக் தட்னு காலி பண்ணிட முடியும். லாகூரில் உங்களுடைய அந்த ஏர்ஃபோர்ஸ் எல்லாமே வந்து இருந்தது. சைனா கிட்ட இருந்து வாங்கின ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. பல மில்லியன் செலவழித்து வாங்கி வச்சுருந்த எக்யூப்மெண்ட் எல்லாத்தையும் தரையோட தரையாக வந்து காலி பண்ணிட்டாங்க. அந்த செகண்ட் நம்ம வந்து காலி பண்ணதுக்கப்புறமா லாகூரை நம்ம நினச்சிருந்தா என்ன வேணால் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் சாம்பிள் தான், இங்கே பாரு, இது சாம்பிள் தான், பார்த்துக்கோங்க. நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூட என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களுடைய பொறுமையை மட்டும் சோதிக்காதீங்க, பொறுமையை சோதிச்சிங்கன்னா உங்களுடைய நாடே இல்லாமல் ஆக்கிடுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணாவது முக்கியமாக ஒரு ரிவெஞ்ச் என்ன எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கந்தகார் கடத்தல், விமான கடத்துதல் அப்படின்றது 1999 வந்து நடந்தது. அந்த கந்தகார் விமான கடத்தலில் இந்த மசூத் அசார் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலேருந்து கைதி பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு 3 பயங்கரவாதிகளை கைது பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு கைதி தான் இந்த மசூத் அசார். அவரை வந்து பயண கைதியாக வந்து அவனை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவனுடைய தம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஃப் அசார். அவனை வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் காலி பண்ணிட்டாங்க. அவனுடைய குடும்பத்தையே வந்து காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 26 வருடத்துக்கு முன்னாடி கந்தகார் கடத்தலில் நீங்கள் பண்ண வேலைக்கு ஒரு பழி தீர்க்கும் படலம். நாங்கள் நினச்சோன்னா எப்போ வேணால் எங்கே வேணால் காயின் பண்ணி ஸ்கெட்ச் பண்ணி உங்களை காலி பண்ண முடியும். அமெரிக்கா வந்து இந்த தீவிரவாத அமைப்பை வந்து காலி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தது. இஸ்ரேல் வந்து பர்டிகுலராக பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த இடத்துல இந்த பர்டிகுலரான ரீஜியனில் ஒருத்தனை காலி பண்ணோம் அப்படின்னா காலி பண்ண முயற்சி பண்ணோம். அவங்கள விட நம்ம பெட்டராக பண்ணியிருக்கோம் இந்த operation sindoor அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுலேயும் பர்டிகுலராக இந்த ராஃப் அசார் அப்படின்றவன் ராஜஸ்தான்லேருந்து ஒரு 300 கிலோமீட்டர் தாண்டி ஒரு பர்டிகுலரான இடத்துல இருக்கான். அந்த பர்டிகுலரான இடத்துல இந்த வீட்டில் தான் இருக்கான். அந்த வீட்டில் அவன் கதவு பக்கத்தில் இருக்கான். அவனை ஒரு 20 கிலோ வெடிமருந்தை வச்சு காலி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு குறி வைத்து தாக்குதல் அப்படின்றது எப்படின்னு யோசித்து பாருங்க. பக்கத்தில் இருக்கிற ஸ்டிக்கை பால் எடுத்து அடிக்கிறது அப்படின்றது ஒரு ரகம். இது வந்து ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி பிரெயினை யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணி இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி அவனை அப்படி அடி வேரோட தூக்குறதுன்னு இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் இந்தியா, அதுதான் இந்தியன் ஆர்மியினுடைய விவேகம். இப்போ நம்மளுடைய விவேகத்தை பற்றி சொல்லிட்டேன். இப்போ பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி அவங்களுடைய பிரில்லியன்ஸை பற்றி சொல்கிறேன். பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிப் வந்து CNN அந்த சேனலுக்கு போய் இன்டர்வியூ கொடுக்க போயிருக்காரு. வீடியோவில் தான் வந்து இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ காலில் இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன சொன்னீங்க, பாகிஸ்தான் வந்து இந்தியாவிலிருந்து வந்த 5 போர் விமானங்களை வந்து சுட்டு வீழ்த்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பாஸ் பண்ணீங்க இல்லையா? அது பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தான் பாஸ் பண்ணிச்சு. இதுக்கான ஆதாரம் எங்கே இருக்குது, அந்த ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன பண்ணோம், நான் தெரியாமல் சொல்லிட்டேங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும், இல்லை பொய் சொல்லிட்டேங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவர் என்ன பண்ணார், சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஆதாரங்கள்லாம் நான் சோசியல் மீடியாவை பார்த்து தான் சொன்னேன் அப்படின்னு வச்சு சொல்லும்போது அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு அந்த சிஎன்என்னுடைய ஆங்கர், அந்த நியூஸ் சேனலுடைய ஆங்கர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோட்டோவை பாருங்கள், இந்த ஃபோட்டோ வந்து 2021 பஞ்சாப்ல நடந்த ஒரு விமான ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் கீழே விழுந்த விமானம் MiG-21 அப்படின்ற விமானம், அந்த விமானத்தோடைய ஃபோட்டோ. இன்னொரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டிங்கன்னா 2024 ராஜஸ்தானில் MiG-29 அப்படின்ற ஒரு விமானம் விபத்துக்குள்ளாகும் போது எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. இந்த ரெண்டு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நாங்கள் இந்திய போர் விமானங்களை காலி செய்து விட்டோம், அதுக்கு சோசியல் மீடியா தான் சான்று அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா டிஃபென்ஸ் மினிஸ்டராக நீங்கள் இந்த பதிலை சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிப் வந்து எஸ்கேப் ஆகி வந்து போயிட்டார். அவர் போனதுக்கப்புறமா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அவரை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. என்னங்க ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டராக பேச வேண்டிய பேச்சா, இஷ்டத்துக்கு வந்து இந்த தூள் படத்தில் வந்து இதையாடா நைட்டு ஃபுல்லாக ஒட்டி வச்சிருந்த அப்படின்னு சொல்கிற மாதிரி சோசியல் மீடியாவெல்லாம் பார்த்தா நீங்கள் பதில் சொல்கிறது அப்படின்ற ரேஞ்சுக்கு பயங்கரமாக வந்து அவரை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பாகிஸ்தானினுடைய நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு எம்பியா இருக்காரு, இதற்கு முன்னாடி மிலிட்ரியிலும் இருந்த ஒரு நபர் தாஹிர் இக்பால் அப்படின்ற நபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கடவுள் தான், அந்த அல்லாஹ் தான் எங்களை வந்து காப்பாற்றணும், நாங்கள் வந்து பலவீனமாக இருக்கோம், எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுது ஒப்பாரி வச்சிருக்காரு. ஸோ அவருக்கு தெரியுது இது பாகிஸ்தான் மேலே தான் வந்து தப்பு, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியுது பாகிஸ்தான் வந்து பொலிட்டீஷியன் வந்து பெரிய பவர்ஃபுல் கிடையாது, அந்த பொலிட்டீஷியனை வந்து கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது ஆர்மி பர்சன் தான், அந்த ஆர்மி பர்சனை கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது பயங்கரவாதிகள் தான் அப்படின்றது பயங்கரவாதிகளுடைய இந்த இறுதி சடங்குல பாகிஸ்தானினுடைய தேசிய கொடியை வச்சு அங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகள், பாகிஸ்தான் அதிகாரிகள் எல்லாம் நின்று இறுதிச் சடங்கு பண்ணும் போதே பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்றது ஊர் உலகத்துக்கே மறுபடியும் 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 வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாங்க. வெளிச்சம் போட்டு காட்டினது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானினுடைய அஃபீஷியல் ட்விட்டர் பேஜ்லேருந்து என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கடன் வேணும், நாங்கள் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் இருக்கோம், எதிரிகளால் நாங்கள் வந்து ரொம்ப நலிவடைந்துட்டோம், எங்களுக்கு லோன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கையேந்திய ஒரு படலம் வந்து சோசியல் மீடியாவில் வந்தது. வந்ததுக்கப்புறம் இது ஃபேக்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது பாகிஸ்தானுடைய அஃபீஷியல் ட்விட்டர் அக்கௌண்ட்டில் தான், அதாவது எக்ஸ் தளத்தில் தான் வந்து வந்திருக்கு. இதை யாரோ வந்து ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கு. எனக்கு என்னமோ என்னென்னா, பாகிஸ்தான் வந்து மாற்றி மாற்றி பேசுவாங்க, நிறைய நேரங்கள் அது நடந்திருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, பாகிஸ்தானே வந்து ஒரு ட்வீட்டை இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் பாகிஸ்தானே வந்து ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்களான்னு தெரில. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஆள் தான், சொல்லக்கூடிய ஒரு நபர் தான், அதனால தான் அப்படி யோசித்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள், ஒரு குறிப்பிட்ட மாநிலங்கள் எல்லாம் டார்கெட் பண்ணி அரௌண்ட் ஒரு 244 ஏரியாக்களுக்கு மேலே இந்த பாதுகாப்பு ஒத்திகை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடந்தது. மாக் ட்ரில் அப்படின்ற ஒரு விஷயம் சென்னையினுடைய துறைமுகத்தில் நடந்தது, கூடங்குளம்ல வந்து நடந்தது, அதுக்கப்புறம் வட சென்னையில் இருக்கக்கூடிய அனல் மின் நிலையத்தில் வந்து நடந்தது. இப்படி பல இடங்கள்ல வந்து நடந்தது. இது வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து நடக்குது. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் எதுவும் பாதுகாப்பு பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து பதட்டப்பட வேணாம். இது வந்து மாக் ட்ரில் அப்படின்றது போர் பாதுகாப்பு ஒத்திகை தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐபிஎல் மேட்சை என்ன பண்ணலாம், ஏன்னா போர் வந்து பதற்றமான ஒரு சூழ்நிலையில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐபிஎல் மேட்சை இப்போதைக்கு ஒரு வாரம் நிறுத்தி வச்சிருக்காங்க. இதை வந்து ஒரு 2 மாதம் கழிச்சு நடத்தலாமா, 3 மாதம் கழிச்சு நடத்தலாமா, இல்லை ஒரு வாரம் கழிச்சே நடத்தலாமா, பதற்ற சூழ்நிலையை பொறுத்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போதைக்கு கரெக்டான பிளான் வந்து போடலை இந்தியன் டீம் வந்து பிசிசிஐ வந்து இந்த ஐபிஎல் மேட்சை நடத்துறதுக்கு. அப்போது சென்னை சேப்பாக்கத்தில் நீங்கள் சிஎஸ்கே மேட்சை ஆடினீங்க அப்படின்னா இப்போ ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நீங்கள் அங்கே மேட்சை நடத்துனீங்கன்னா சேப்பாக்கம் கிரவுண்டில் ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமெயிலில் மிரட்டல் துணியில் சேப்பாக்கத்தில் ஐபிஎல் மேட்ச் நடத்தக்கூடாது, சிஎஸ்கே ஆடக்கூடாது, அப்போ தோனி வந்து அங்கே ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக ஒரு ஜிமெயில் வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த ஜிமெயில் அப்படின்றது வந்து ஏதாவது ஒரு பயங்கரவாதிகள் வந்து அனுப்பியிருக்காங்களா? அப்படி இல்லைன்னா, ஏன்னா இந்தியாவிலே வந்து ஒரு சில வந்து குழப்பவாதிகள்லாம் வந்து இருக்காங்க. இந்தியாவில் இருந்துக்கிட்டே வந்து ஒரு சிலர்லாம் வந்து இஷ்டத்துக்கு பேசுகிற கேரக்டர்ஸ்லாம் வந்து இருக்காங்க. அப்படி பேசுகிற நபர்கள் யாரும் மிரட்டல் தோனியில் அனுப்பியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க, உளவுத்துறை வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓவரால் பாகிஸ்தான் இந்தியா இந்த யுத்தத்தில் முக்கியமான விஷயங்கள் நான் அனலைஸ் பண்ணி உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து நம்ம சேனல் கீழே வந்து கமெண்ட்ல போடுறீங்க, நீங்கள் சொல்கிறது வந்து சிம்பிளாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக புரியுதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால முக்கியமான விஷயங்களை மட்டும் கன்சாலிடேட் பண்ணி உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நம்ம Sha boo three சேனலில் இந்தியா பாகிஸ்தான் அப்டேட் கொடுக்கறத பற்றியும் உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.